வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. என்னடா இன்னைக்கு வந்து மாதம் வந்து முதல்ல வந்து மளிகை சாமான் பற்றி தான் வந்து போட போகிறேன். எப்படின்னா, பெண்கள் வந்து கிச்சன்லேயே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள் சேமிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவேன். இந்த மாதம் என்ன கிராசரி வாங்கினதில் ஒரு ஐநூறுரூபா நான் சேமிச்சிருக்கேன். எங்களுடைய இப்போ வந்து மளிகை செலவு பட்ஜெட் எவ்வளோ ஆகுது அப்படின்னா மூன்றாயிரம் ஆகும். ஆனால் இந்த மாதம் வந்து நான் மூணாயிரம் அப்படி தான் ஆயிருக்கு. எப்படியெல்லாம் சேவ் பண்ணியிருக்கேன் நான், ஏன்னா வந்து ஒரு ஐநூறுரூபா தானே மிச்சம் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு செலவிலும் வந்து ஒவ்வொரு பட்ஜெட் நம்ம போட்டிருப்போம் இல்லைங்களா? ஒவ்வொரு செலவிலும் ஐநூறு ஐநூறு அப்படின்னு சொல்லி மீதம் பண்ணால் கூட நம்மளுக்கு ஒரு ஒரு கொஞ்சம் பெரிய அமௌண்ட் நம்ம கைக்கு கிடைக்கும். அதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதான் வந்து இருக்குது. நம்ம மாதம் மாதம் வந்து எப்படி ஒரு சீட்டு கட்ட முடியல எங்களால், ஒரு கோல்டு சீட்டு ஸ்டார்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இப்போ மாதம் முதல்ல வந்து நான் இதெல்லாம் சேமித்து வைக்கிறேன் அப்படின்னா இந்த அமௌண்ட்டை எடுத்து நீங்கள் கூட அதுக்கு போடலாம். இதை வந்து நம்ம எனக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே தான் வாங்கியிருக்கேன். இதில் எப்படி நம்ம பார்த்து வாங்கணும் அப்படின்றதா இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து கிச்சன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா மளிகை பொருட்களை வந்து பட்ஜெட்டுக்குள்ளே எப்படி வாங்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அப்படி நீங்கள் வாங்கினாவே போதும், பணத்தை வந்து நீங்கள் சேமிக்கலாம். ஃபஸ்ட்டு கிட்ட இருக்கிற பணத்தை வந்து அளவாகவும் சரியாகவும், முக்கியமாக சொல்லணும்னா திறமையாகவும் செலவு செய்வதாக மட்டும்தாங்க வீண் செலவை குறைக்க முடியும். இந்த திறமை அப்படின்றது நம்ம புத்திசாலி பெண்கள் அனைவராலுமே முடியும். இப்போ எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸை நான் உங்களுக்காகவும் சொல்கிறேன். இப்போ நம்ம சரியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளாக வந்து நம்ம இந்த மாதம் வந்து எங்களுக்கு ஒரு நாலு சோப் வந்து தேவைப்படுது. இப்போ வாரத்துக்கு ஒன்று அந்த மாதிரி வந்து நம்ம நாலு சோப் வாங்கியிருக்கோம். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, குழந்தைங்க வந்து ரொம்ப கரைச்சி வீண் செஞ்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாதி பாதியாக கட் பண்ணுறேன். அந்த மாதிரி ஒரு டிப்ஸை கூட நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ பணத்தை சேமிக்க முறையான திட்டமிடல் அவசியம் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா தேவைப்படும் பொழுது தேவையானதை மட்டும் சரியான அளவில் வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும் மாதம் எவ்வளோ பருப்பு ஆகுது, எவ்வளோ எண்ணெய் ஆகுது, எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதனால் சரியான அளவில் வாங்க வேண்டும் அப்படின்றது தான் முக்கியம். ஏன்னா நம்ம கே நம்ம கடைக்கு போன உடனே வந்து ஃபஸ்ட்டு நிறைய வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி அதை வண்டு வச்சு வீணாக அடிக்கிறது ஒரு சில பெண்களை செய்வாங்க. அந்த மாதிரி செய்யாமல் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் வாங்கிக்கலாம். மூணாவதாக வந்து சரியான பங்கு குடும்ப தலைவிகளுக்கே உரியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரே சமயத்தில் மொத்தமாக எப்பொழுதும் நீங்கள் வாங்குற கடையிலே வந்து நீங்கள் அவங்க வாங்கினீங்கன்னா செலவு குறையும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் எங்கே கம்மியான விலை விற்கிது, ஹோல்சேல் கடை எதுன்னு தெரியும், அங்கே தான் வாங்கியிருப்பீங்க. கண்டினியூவாக நீங்கள் ஒரே கடையில் வாங்கினீங்க அப்படின்னா கூட அவங்க ஆஃபர் எதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லுவாங்க. இரண்டாவது வந்து வாங்கிய பொருட்களை வீட்டில் கவனமாகவும் முறையாகவும் சேமிப்பது குடும்ப தலைவிகளின் பொறுப்பு அப்படின்னு நான் சொல்வேன். என்னடா இது ஒரு சோப்பு ஷாம்புக்கெல்லாம் ஒரு இதுவான்னு நினைக்காதீங்க. இப்போ நான் வந்து பெரிய சோப்பும் வாங்கியிருக்கேன், அதே மாதிரி பத்து பத்து ரூபாய் சோப்பும் வாங்கியிருக்கேன். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். நான் மொத்தமாக பெரிய சோப்பாக நல்லா கைக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி, சரி வாரத்துக்கு ஒன்று இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாங்குறேன்னா, இந்த மழை காலத்தில் என்ன ஆகுதுன்னா அப்படியே குழ குழன்னு ஆகிட்டு ரொம்ப வீணாக போகுது. அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பத்து பத்து ரூபாய் சோப்பு ஒரு ரெண்டு மூணு வாங்கிப்பேன். இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா இப்போ ஒரு மூணு நாளைக்கு இந்த சோப்பு காலி ஆகிடும். அப்படின்னா நிறைய கொச்ச கொச்சன்னு ஆகிறது அந்த மாதிரிலாம் ஆகிறது இல்லை, ஏன்னா சீக்கிரம் காலி ஆகிடுது அப்படின்றதுனால அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சலுகைகளை பயன்படுத்த வேண்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா தள்ளுபடி ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயன்படுத்தி வாங்கலாங்க. ஏன்னா சொல் செலவுகளை குறைக்க மலிவான விலையில் தரமான பொருட்களை வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம ஒரு துணி துவைக்கிறோம், இது வந்து எனக்கு போன மாதம் வாங்கினது, இன்னும் வந்து உங்களுக்கு தெரியும் இன்னும் பாதிக்கு மேலே இருக்குது. இது என்ன ஆஃபரில் வாங்கினேன் அப்படின்னா டூ லிட்டர் வந்து நீங்கள் ஒன் லிட்டர் வாங்குற ரேட்டு தான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். டூ ஃபிஃப்டிக்கு தான் நான் வாங்க. இது வந்து நானூற்றி தொண்ணூறு ரூபாய் அப்படி இருக்குது. நான் வந்து ஒரு லிட்டர் வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய். இது நான் ஆஃபரில் வாங்கினதுனால எனக்கு டூ லிட்டர் ரேட்டும் வந்து ஒரு லிட்டர் ரேட்டு தான் வந்திருந்து. அதனால் வந்து நம்ம எப்படியும் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ண தான் போகிறோன்ற முக்கியம் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஆஃபரில் வாங்குறது பெஸ்ட்டு. அதே மாதிரி தான் வந்து அந்த ரீஃபில் பேக்கும் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், ஒரு சின்ன சின்ன பேக்காக கூட நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எனக்கு ஆஃபரில் கிடைச்சதுனால நான் இப்படி வாங்கினேன். அப்படி இல்லை அப்படின்னாலும் இந்த பத்து பத்து ரூபாய் பேக்கெட் வரும் பாருங்கள், அது யூஸ் பண்ணால் நம்மளுக்கு அதிக நாள் வந்து யூஸ் ஆகுது. போயிட்டு வந்த பிறகு நான் பாருங்கள் இதெல்லாம் ஓப்பன் பண்ணாதது, புதுசாக வாங்கினதெல்லாம் ஒரு பாக்ஸ்லேயும், நான் வந்து போன மாதம் வந்து மீதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இது தனியாக ஒரு பாக்ஸ்லேயும் வச்சுருக்கேன். அப்படி நம்ம யூஸ் பண்ண சொல்ல இதெல்லாம் வந்து பழசு அப்படின்றதுனால கொஞ்சம் வண்டு வைக்கிற ப்ராப்ளம் அதெல்லாம் வரும். அதனால் வந்து இந்த மாதம் வந்து இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிவிடும். கொஞ்சமாக வரகு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சுகர் இருக்குது, வெல்லம் இருக்குது. இந்த மாதிரி மீதம் இருக்கிறது நான் வந்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எது இருக்கோ அதெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து நான் வாங்கலை. புதுசாக வாங்கினது உளுத்தம்பருப்பு, அவல், துவரம் பருப்பு, இந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன். இது அடியில் இருக்குது சேமியா பேக்கெட்டு இதெல்லாம். அதனால் எது இல்லையோ அது மட்டும் வாங்கியிருக்கிறதுனால எனக்கு வந்து ஒரு ஐநூறுரூபாய் என்னால் மிச்சம் முடிஞ்சிருக்கு. நம்ம கடைக்கு போகணும் எல்லாமே எடுத்து போட்டுப்போம் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா அதிகமான பட்ஜெட் தான் வரும். எழுதிட்டு இதை மட்டும்தான் வாங்கணும், இது மட்டும்தான் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் பட்ஜெட் எழுதிட்டு போங்க.
ஐந்தாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, சீசனில் கிடைக்கும் பொருட்களை வாங்குவதும் வந்து பணத்தை சேமிக்க முடியும். அந்தந்த சீசன் பார்த்து வாங்குவதும் பணத்தை வந்து நீங்கள் சேமிக்க முடியும்னு தான் நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, மிளகாய், புளி, மாங்காய். நம்ம மாங்காய் வாங்கி ஊறுகாய் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் வரும். அந்த சீசனில் வாங்கி போட்டுக்கும். அதனால் நம்ம மாதம் மாதம் ஊறுகாய் வாங்கணுன்ற பிரச்சனை இருக்காது. புளியும் அந்த மாதிரி தான். நம்ம யாருக்காச்சும் சொல்லி வச்சு நம்ம வருஷம் வருஷம் அந்த மாதிரி மரம் இருக்கிறவங்க விற்பாங்க. அது வாங்கி வச்சுட்டோம்னா வருஷ கணக்கில் புளி வரும். மிளகாயும் அதே மாதிரி தான் நானும் வாங்குவேன். இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஆறாவதாக வந்து விவசாயிடம் இருந்து அறுவடை செய்யப்பட்ட காய்கறிகள், பழங்கள், இந்த கலக்காய், அந்த கலக்காய் எண்ணெயில் வந்து ஆயில், இந்த மாதிரி வந்து குறைந்த விலையில் வாங்க முடியும். இந்த வந்து இங்கே ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், எங்கே ஆயில் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு உணவுகளை வீணாக்காமல் இருப்பதாலும் மீதமான சில உணவுகளை மீண்டும் பயன்படுத்துவதாலும் பண விரயமாகவே தடுக்கலாம். நீங்கள் அளந்து சமைப்பது வீணாகாமல் இருக்கும். நான் வந்து பழசு சாப்பிட மாட்டேன். இப்போ நேற்று வந்து சாம்பார் வச்சுருக்கோம். அப்போல்லாம் என்ன செய்வாங்க, நல்லா சுண்டை வச்சுருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நல்லா சுண்டை வச்சுட்டா சுட சுட சாப்பாட்டுக்கு கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதை வந்து வீணாக்காமல் அப்படி பயன்படுத்தலாம். ஆனால் நல்லா சூடு பண்ணி வச்சுக்கணும். அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த வீணாக்காமல் மீதமான பொருட்களை பயன்படுத்த இஷ்டம் இல்லை அப்படின்றவங்க அளந்து சமைப்பதும் வீணாகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய டிப்ஸு தாங்க இது. இந்த டிப்ஸு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் உங்களுக்காக நானும் தேடி தேடி நான் என் எப்படியெல்லாம் சேமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது நான் உங்களுக்கும் வந்து சொல்லியிருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கலாம், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம சேனலோட கான்செப்ட்டு. Thank you.